எப்படி போடுவீங்க?
I change.
Okay, I change இருக்கா? இப்ப பாருங்க, இதுல பெருசா மாறுகிறேன்னு போட்டாலும் என்ன அர்த்தம்? இது நல்லா சொல்லுங்க. இது ஒரே வார்த்தையில இருக்குது. ஒரே வார்த்தையில மாறுகிறேன்னு போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? எப்படி சொல்லுங்க இங்கிலீஷ்ல? கரெக்டா சொல்லணும். நான் மாறுகிறேன், I change. வெறும் மாறுகிறேன் என்னது? சேஞ்ச் வராது. சேஞ்சுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. மாறுகிறேன், மாறுகிறாய். இல்லை, இப்ப மாறுகிறேன்னு போட்டாலும் I change தான். இந்த ஐ போட்டே ஆகணும் இங்கிலீஷ்ல, பாத்தீங்களா? இது புரியுதா? நான் மாறுகிறேன்னாலும் I change தான். மாறுகிறேனுக்குள்ளேயே நான் இருக்கு, மாறுகிறேன் நான் இருக்கு, அதுதான் I change. புரியுதா? இந்த கதவு சாத்திர ஒரே நிமிஷம். ரைட், இப்ப எனக்கு சொல்லுங்க, இது புரியுதா மாதிரி பண்ணிடலாமா?
ஏ, உன் முகமே தெரியலங்க.
சொல்லுங்க,
உன் முகம் தெரியலடா.
ஒரே நிமிஷம்.
இப்போ
ஓகே, நான் மாறுகிறேன், I change. மாறுகிறேன், I change. இப்படி இது எப்படி மாறுகிறீர்கள்? இப்ப
You change.
Change, அவ்வளவுதான். எனக்கு அங்க மாறுகிறீர்கள் போட்டிருக்கீங்க, எழுதிக்கிங்க. இது மாறுகிறீர்கள், உங்களுக்கு வந்து you change. இப்ப சொல்லு, அவர்கள் மாறுகிறார்கள்.
They change.
வெறும் மாறுகிறார்கள்னு போடுறேன், அதுக்கு அப்பையும் they change தான். எனக்கா அந்த மாறுகிறார்களே தே உள்ள வந்துருச்சு இங்கிலீஷ்ல. இப்ப இதை மட்டும் எழுதிக்கலாம், ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் இது பண்ணி எழுதிக்கலாம். ஓகே, இதுல வந்து மாறுகிறார்கள், ஒரு நிமிஷம். மாறுகிறார்கள். இப்ப அப்புறம் வந்து அவர்கள் மாறுகிறார்கள். ஓகே, இப்ப மாறுகிறார்கள்னு ஒண்ணு போடுறீங்க. அடுத்தது அவர்கள் மாறுகிறார்கள்னு போடுறீங்க.
ஒரே மீனிங் தான்.
ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்னா அந்த மாறுகிறார்களுக்குள்ள அவர்கள் வந்துடுறாங்க. இந்த தமிழை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் நான் இன்னைக்கு நடத்த போற எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இப்ப நான் மாறுகிறேன், மாறுகிறேன் அதே மாதிரி போட்டலாமா? வெறும் மாறுகிறேன்னு போட்டாலும் ஐ சேஞ்ச் தான். ஏன்னா அந்த மாறுகிறேனுக்குள்ள ஐ இருக்கு பாரு. நம்ம மாறுதல் மாறுன்னு சொல்லல, மாறுகிறேன்னு சொல்றோம். ரைட்? You change. இப்ப நீ மாறுகிறாய், நீங்கள் மாறுகிறீர்கள். இப்ப பார்க்கலாமா? இந்த ரெண்டு you change போடு. வெறும் மாறுகிறாய் போட்டாலும் ஓகே தான், நத்திங் ராங், அது கரெக்ட் தான். ஏன்னா அதுல நீ வந்துடுற. மாறுகிறாய், இது புரியுதான்னு சொல்லு. யாருக்கு புரியல?
புரியுது சார்.
யா, மாறுகிறாய். இப்ப பாரு, நான் பாக்குறேன். இதை எழுதிக்கங்க. இப்பதான் நான் முக்கியமா ஒண்ணு சொல்ல போறேன். ஓகே, மாறுகிறாய் போட்டுக்க. இது நீ மாறுகிறாய்னாலும் அதே தான், அதையும் எழுதிக்கிங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் எழுதிக்கிங்க. நீ மாறுகிறாய். இப்ப வந்து நிறைய விஷயம் இன்னைக்கு வந்து அப்படியே பேச போறோம், சொல்ல போறோம். ஓகேவா? செட் பண்ணியாச்சா? இப்ப பாருங்க, நான் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவேன், தமிழ்ல எழுதணும். ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், தமிழ்ல எழுதணும். யாருக்கு தெரியுதோ அவங்க மைக்கு முன்னாடி வந்து சொல்லணும். இந்த பாருங்க, நான் சொல்றது மாறுகிறேன். இங்கிலீஷ்ல வந்து சொல்லணும். இங்கிலீஷ்ல சப்ஜெக்ட்லாம் விட முடியாது, தமிழ் மாறுகிறேன்.
I change. I change.
யாராவது ஒரு ஆள் மைக்கு முன்னாடி வாங்க. நான் வரிசையா சொல்ல போறேன், பாக்கி எல்லாருமே எழுதிக்கலாம். யாரு தைரியமா நான் வந்து சொல்ல போறேன்னு சொல்றது. ஏன்னா சின்ன சின்ன மாற்றத்தை கொடுப்பேன், யாராவது ஒருத்தவங்க எழுதிக்கணும். ஒரு ஆள் பேச பேச ஒரு 10 கொஸ்டின் இதுல பண்ண போறேன். இந்த இதை மாறுகிறேன் எல்லாமே சிங்கிள் வேர்டு தான், சிங்கிள் வேர்டு. மாறுகிறேன்,
I change.
I change. மாற்றப்படுகிறேன். Careful, careful, careful.
Is change. Is change. Is changed.
மாற்றப்படுகிறேன். அந்த mic
Is changed. Is changed.
யாராலும் ஒரு ஆளு தான் வரணும். இன்னொரு வாட்டி சொல்லு ஜீவிதா.
Is changed.
நான் மாற்றப்படுகிறேன். பாத்தியா?
I am changed.
இப்ப சொன்னாப்புல இல்ல, நோட் பண்ணிக்க. ஈஸி கிடையாது, படார்னு தப்பாயிடும். யாராவது ஒரு ஆள் வந்து ஸ்டாண்டர்டா நின்னுக்குங்க. தமிழ் இங்கிலீஷ் மாத்தி மாத்தி எழுதணும். I am change. Look at that. I am change.
நான் மாற்றப்படுகிறேன். அதுல ரொம்ப தெளிவா இருக்கணும், அதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். நான் மாற்றப்படுகிறேன். இப்ப நான் கேட்கிற கேள்வி எகெயின் நீங்க சாதாரணமா நினைக்க வேண்டாம். ஐ ஆம் சேஞ்ச், நான் மாற்றப்படுகிறேன். இப்ப இருக்கா? இப்ப லைட்டா மாத்தி விடுறத எப்படி பிடிக்கிறாப்லன்னு பார்ப்போம். நான் மாறி இருக்கிறேன். நல்லா மைக்குக்கு பக்கத்துல வந்து சொல்லணும்.
I have changed.
I have change. இப்ப பாருங்க, கம்ப்ளீட்டா வேற, ரெண்டும் கம்ப்ளீட்டா வேற. பாத்தீங்களா? நான் மாற்றப்படுகிறேன். யாரோ ஒரு ஆள் மாத்திட்டார் என்ன. நான் மாற்றப்படுகிறேன். I have change. நான் மாறி இருக்கேன். சம்பந்தமே இல்லாம இருக்கு பாருங்க. ஆம ஆம மாத்தீங்களா? இப்ப பார்க்கலாமா? இப்ப சொல்ல முடியுமா? இப்ப இப்படி போடுவோம், இப்படி போடுவோம். ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். நான் மாற்றப்பட்டிருக்கிறேன்.
I have been changed.
நல்ல நல்ல மைக்குக்கு முன்னாடி வந்து சொல்லணும்.
I have been changed.
ரொம்ப Okay. இது நான் சேஞ்ச் ஆனா வேற யாராவது என்ன சேஞ்ச் பண்ணாங்களா?
நான்
நான் மாற்றப்பட்டிருக்கிறேன்.
நான் மாறினா வேற யாராவது மாத்துனாங்களா?
யாரோ ஒருத்தவங்க நம்மள பண்ணியிருக்காங்க. வேற யாரும். நான் மாற்றப்பட்டிருக்கிறேன் அடுத்தவங்களாலதான்.
நான் மாறினா வேற யாரோ என்ன மாத்துனாங்களா?
வேற மாத்துனாங்க.
வேற யாரும் மாத்திரம்.
I have change. நான் மாறினா இல்ல வேற மாத்துனாங்களா? நான் ஐ ஆம் சேஞ்ச். நான் மாறினா வேற யாரா மாத்துனாங்களா? என்னமோ ஆடியோ வரமாட்டேங்குது. அந்த மைக்க பக்கத்துல ஜீவிதா, அது பொசிஷனை வேணா மாத்திக்கிறியா? ஏன்னா யாரும் குழம்பிடக்கூடாது.
தம்பி, லேப்டாப்ல உள்ள மைக்கு மட்டும் தான் தம்பி ஒர்க் ஆகுது. அந்த அடிஷனா வச்சோம்னா அது ஒர்க் ஆகல. அதனாலதான் அப்படியே லேப்டாப் கிட்ட வந்து சொல்றதுதான் நல்லா. ஆனா கரெக்டா தப்பு இல்லாம சொல்லுது பிள்ளைங்க. ஆனா
வெரி குட், வெரி குட். அது பார்க்கலாம். அந்த மைக் ஒண்ணு வாங்கிடலாம்.
பாப்போம், இந்த இது லீவ் முடியட்டும். அதுக்குள்ள இது எங்களுக்கு ஹைடெக் லேப் வந்துரும். பார்த்து அவசரப்பட வேணாம். அதுக்குதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
சரி சரி, பார்க்கலாம். இப்ப I have been change, நான் மாற்றப்பட்டு இருக்கிறேன். இப்ப ஜீவிதா, நான் மாற்றப்பட்டேன்.
I was changed.
யாரு மாறினது? நான் மாறினா வேற யாரும் மாத்தி விட்டாங்களா என்ன?
நான் மத்தவங்க இன்னொருத்தவங்க.
நான் மாற்றப்பட்டேன். இன்னொருத்தவங்க.
இன்னொருத்தவங்க தான் சேஞ்ச் பண்ண. அதுதான் புரிஞ்சுக்கணும், அதுதான் புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப எனக்கு சொல்லுங்க, நீங்க எப்படி கொண்டு வரீங்கன்னு பார்க்கலாம். ஐ ஆம் சேஞ்சிங்.
நான் கொண்டிருக்கிறேன்.
மாறிக்கொண்டே
மாறிக்கொண்டிருக்கிறேன்.
மாறிக்கொண்டிருக்கிறேன். இது யாரு பண்றது? வெளியில இருந்து பண்றாங்களா இல்ல நான் பண்றேனா? I am very good. இப்ப I have been changing.
நான் மாறிக்கொண்டே இருக்கிறேன்.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
ஏய், நல்லா எடுத்து சொல்லு.
நான் மாறிக்கொண்டே இருக்கிறேன்.
Very good. இப்ப பாரு,
நான் மாறி இருக்கிறேன்.
ஓ,
மாற்றப்பட்டிருக்கிறேன்.
மாற்றப்பட்டிருக்கிறேன்.
முன்னாடியே இருக்கு பாரு, மேலேயே இருக்கு பாரு. நான் அதுதான் அந்த இந்த இப்ப பாரு, இந்த சேஞ்சில இருந்து சேஞ்சிங் மாறுறப்ப இதே மாறிடுது பாரு. வேற யாரோ பண்ற வேலை இது, நான் பண்ற வேலை இல்லை. நான் மாற்றப்பட்டு நான் மாறிக்கொண்டே இருக்கிறேன். எழுதலாமா? Let's do it. நான் மாறிக்கொண்டே இருக்கிறேன். நான் எல்லாரும் எழுதிக்கிங்க.
நேற்றை விட நீங்க ஈஸியா புரியுது. புரியுதுல்ல நீங்க?
ஓகே, here நான் மாறிக்கொண்டே இருக்கிறேன். இதுதான் எல்லா இது வந்து நான் மாறிக்கொண்டு இருக்கிறேன். அது மாத்திக்கலாமா? குயிக்கா எழுதிக்கிங்களா? அது வந்து நான் மாறிக்கொண்டு இருக்கிறேன். இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நான் எடுத்துருவாங்க. அந்த மட்டும் அப்படி நீங்க பிராக்டிஸ் பண்ணா ரொம்ப ஈஸியா போயிடும். நான் மாறிக்கொண்டிருக்கிறேன். இதை அதை மட்டும் இப்ப போட்டுடலாம். அதுக்கப்புறம் நானை கட் பண்ணிடலாம் எல்லா இடத்துலையும். ரைட்டா? ஓகே. வேற வேற அர்த்தங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஆக்சுவல் கன்வர்ஷனுக்கு போவோம். நான் மாற்றப்பட்டிருந்தேன்.
I was changed.
ஓ, நான் மாற்றப்பட்டு, இப்ப மாற்றப்பட்டிருந்தேன்.
I had been changed.
இன்னொரு வாட்டி.
I had been changed.
அதான் மாத்திரக்கூடாது, மாத்திரக்கூடாது. சோ நான் மாற்றப்பட்டிருந்தேன் வந்து ஒரே வார்த்தை, நானை கட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. I had been change. Okay. இப்ப இந்த ஒரு இது அப்படியே வச்சுங்க. நம்ம இதை பொறுத்த வரையிலும் சேஞ்ச். ஓகே, நம்ம திருப்பி வரலாம். இங்க இருக்கு இல்லையா லீடு, யா எத்தனை பேருக்கு தெரியும் லீடுன்னு என்னன்னு?
தலைமை தாங்கிறது.
இன்னொரு வாட்டி.
தலைமை தாங்கிறது.
தலைமை தாங்கிறது, வழி நடத்துறது. எழுதிக்கிங்க, வழி நடத்துறது. லீட்னா தலைமையாக வழி நடத்துறது. இப்ப வழி நடத்துறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இப்ப நீங்க அதுல வந்து கரெக்டா பாத்துக்கணும். இந்த வழி நடத்துறது வந்து நான் வந்து ஜஸ்ட் ஒரு இது போடுறேன்.
போடு முதல்ல. லீடு let let leading அது எழுதுங்க முதல்ல.
இப்ப இது வந்து வழி நடத்துகிறேன், ரைட்? இப்ப வந்து இது 5 ஃபார்ம்ல போடலாமா? இப்ப வந்து 5 ஃபார்ம்ல லீடு.
Led.
ரெண்டு ஸ்பெல்லிங் என்ன?
LED.
இங்க வந்து இன்னொன்னு led.
Lead led led leading.
Leading leads. இந்த லெட் இருக்குல்ல, இந்த லீடு இருக்கு, இந்த லீடு இருக்கு. இந்த லீடு இருக்கு. உலோகம் ஈய இருக்கு இல்லையா, ஈயத்தை லெட்டும்பாங்க. ஆனா அந்த லெட்டுக்கு ஸ்பெல்லிங் LEAD. Note பண்ணிக்கிங்க, மெட்டல், உலோகம்.
இன்னொரு லீடு பேரு உலோகம்.
அதை லீடுன்னு சொல்லக்கூடாது, லெட்டுன்னு சொன்னோம். ஆனா இது வந்து ஸ்பெல்லிங் வந்து LEAD. இப்படி சொல்லுவீங்கல்ல, ரீடு, இதுவும் ரீடு தான். ஆனா இதை ரெட்டும் போவோம், அது ஆனா READ இருக்கும். புரியுதா? புரியுதா? இதுக்கு பேரு ஹோமோகிராஃப். முன்னாடி சொன்னதுதான். எழுத்து ஒன்னா இருக்கும், உச்சரிப்பு வேறையா இருக்கும். புரியுதா?
எழுத்து ஒன்று.
எழுத்து ஒண்ணு LEAD.